அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பதிவுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படி என்ன பதிவுன்னு கேட்குறீங்களா? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க இந்த கடன் தொல்லை இருக்குது பார்த்தீங்களா? இந்த கடன் தொல்லையானது உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு கடன் உங்களுக்கு அடைய போகுது, அதுக்கு ஒரு சான்ஸ் கடவுள் கொடுத்துருக்காருன்னு செஞ்சால் நம்ம பண்ணுவோமா இல்லையா? அப்படிப்பட்ட மிக அபூர்வமான மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் வந்திருக்கு. அந்த சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இந்த மைத்ரேய முகூர்த்தமானது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த முகூர்த்தம் வந்து சும்மா சாதாரண ஒரு முகூர்த்தம், நம்ம கல்யாண முகூர்த்தம் மாதிரி சா இது என்னடா இது என்ன சாதாரண ஒரு மைத்ரேய முகூர்த்தம் தான் சொல்கிறாங்க, அதில் என்ன அப்படி ஒரு சூக்ஷ்மம்னு நினச்சிட்டு நிறைய பேர் விட்டுறாங்க. ஆனால் இந்த மைத்ரேய முகூர்த்த சூக்ஷ்ம பரிகாரமானது நம்ம அந்த நேரத்தில் அந்த ஒரு டைமில் நம்ம ஒரு சிறு கடன் தொகை நமக்கு நம்மளால் உங்களால் என்ன தொகை எடுத்து வைக்க முடியுமோ நம்ம அதை வந்து எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்முடைய எல்லா கடன்கள் தீருங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இது நமக்காக, அதாவது நம்ம ரொம்ப இந்த காலத்தில் வந்து நிறைய கடனால் நம்ம மக்கள் வந்து அவசப்படுறாங்கங்கிறனால அந்த காலத்துலேயே வந்து ரிஷிகள் தேவர்கள் அவங்களாம் ஏற்படுத்தி கொடுத்திய மிக அற்புதமான ஒரு முகூர்த்த வழி தான் மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தங்கிறது எந்த நேரத்தில் அது உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வர ஒரு நேரமும், அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னம் அது ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம் தான் மைத்ரேயி முகூர்த்தம். நம்ம நிறைய பதிவில் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற மைத்ரேயி முகூர்த்தம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக கடன் அடையும். மற்ற நாட்களில் வந்தால் கூட நமக்கு ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் அடையும். ஆனால் நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ணுற அது செவ்வாய்க்கிழமை முருகனுடைய நாள். நம்முடைய எல்லா கடன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட கடன் தொகைகள் எதுவாக இருந்தாலுமே நம்ம அடிக்கடி நம்ம பதிவில் சொல்கிறது தான், உங்களுடைய கடன்கள்லாம் அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு உகந்த நாள்னு. அப்படி இந்த ட்ரிப்பு மைத்ரேய முகூர்த்தம், அது மே மாதத்தோட முதல் மைத்ரேய முகூர்த்தமானது செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதனால் இன்றைய தினம், அதாவது நாளைய தினம் கண்டிப்பாக நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஒரு நாளை இந்த ஒரு நேரத்தை நீங்கள் உங்கள் நம்ம நம்மளுடைய ஃபோன்லலாம் அலாரம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அலாரம் வச்சுக்கலாம், ரிமைண்டர் வச்சுக்கலாம், எது வேணாலும் இது பண்ணிக்கோங்க. காலையில் குளிக்கணும் வைக்கணுங்கிற அந்த ஒரு ஃபார்மாலிட்டிலாம் எதுவுமே வேணாம் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் நாளை காலையில் வருது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேயே நீங்கள் அதை வந்து இந்த பணத்தொகை க பணத்தொகையை டக்குன்னு நீங்கள் ஒரு கவரில் போட்டு எடுத்து வைக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ புதுசாக தான் இந்த பதிவை பார்க்குறோமா, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது நம்முடைய மொய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக கல்யாணத்துக்கு கிஃப்ட்டுக்கெலாம் வந்து ஒரு பணம் கொடுக்குற அந்த மொய் கவர், நார்மலாக ஒரு அந்த சின்ன கவர், ப்ரௌன் கவர், அந்த ஒரு கவரில் எடுத்துகிட்டு நீங்கள் யாருக்கு ஒரு ஒரு பேப்பர் வேணால் கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டி கவருக்கு வெளியிலே கூட பேர் எழுதிக்கலாம். நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேர் எழுதிக்கோங்க. பேர் மட்டும் எழுதிட்டு தனியாக அந்த கவர் வச்சுருங்க. அதுக்குள்ளே எப்போல்லாம் நாங்கள் வந்து நான் வந்து இது மாதிரி சேனலில் அப்லோட் பண்ணுவோம் மைத்ரேய முகூர்த்தம், அந்த அந்த கரெக்டாக டைம் சொல்லுவோம். அந்த நேரத்தில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகைன்னு சொல்லிட்டு உங்களால் ஒரு நூறுரூபா நூறுரூபா தான் எங்களால் அன்றைக்கி எடுத்து வைக்க முடியல, இல்லாட்டி எங்ககிட்ட ஐம்பது ரூபா தாம்மா இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, பத்து ரூபா தாம்மா இருக்குதுன்னு சொன்னால் கூட பரவாயில்லைங்க. பத்து ரூபா தொகை நீங்கள் எடுத்து வைங்க. ஏன்னா அந்த தொகையானது அந்த நேரத்தில் அவங்களுக்கு நீங்கள் இந்த கடன் அடைச்சிருக்கீங்க, அதுதான் ஐதீகம். அப்போ என்னாகும், இந்த இயற்கையானது அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு நீங்கள் திருப்பி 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 அந்த கடன் தொகையை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வரும். குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு இன்க்ரிமெண்ட் வரலாம், இல்லை உங்களுக்கே ஏதாவது நல்ல ஒரு ஜாப் ஆஃபர் கிடைக்கலாம், பசங்களுக்கு கிடைக்கலாம். பணமானது ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்குள்ளே வந்து அந்த கடன் தொகையை அவங்களுக்கு சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான சூழல் இந்த இயற்கை நமக்கு உருவாக்கி கொடுத்துரும். அதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சூக்ஷ்மமான ஒரு பரிகார, சூக்ஷ்மமான ஒரு ரகசிய முறைன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த வேலையானது மிக அற்புதமான வேலை. அதனால் இந்த ஒரு கவரில் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஏற்கனவே முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கோமா, சாமிக்கிட்ட நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு கவரில் நீங்கள் இந்த இந்த தடவையும் நாங்கள் எந்த இப்போ குறிப்பிட்ட வேலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களால் என்ன தொகை எடுத்து வைக்க முடியுமோ பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நிறையா இருக்குது, இப்போ அதாவது இப்போ தனிநபர் கடன் மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பக்கத்துலலாம் வாங்கியிருப்போம், அவங்களுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு இது மாதிரி கவரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேங்க்கில் நாங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கோம், ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கோம், ஏன் நம்முடைய நம்முடைய ஜுவல்ஸே வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து நகை அடகுல வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு கூட நீங்கள் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த டைமில் மட்டும் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு ஒரு உண்மையான ஒரு கருத்துங்க. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்டு உங்கள் நகைக்கு வீட்டில் வந்து பெண்கள் வந்து நம்ம அடைச்சிருப்போம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் மட்டும் மாதம் மாதம் இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு ஒரு தொகை, ஒரு ஐநூறுரூபானா ஐநூறுரூபா நீங்கள் சும்மா ஒன்று அடைச்சி பாருங்களேன், சீக்கிரமாக உங்களுடைய நகையானது கண்டிப்பாக வீட்டுக்கு வரும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், ஏன் என்னுடைய சொந்த கருத்துக்களை நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். நான் இது மாதிரி நிறைய செஞ்சுருக்கேன். எங்களுடைய நகைகள் வச்சுட்டு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் அடைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு பெண்கள், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெண்ணாக பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், இந்த பதிவை யார் வேணாலும் பார்த்துட்ருக்கலாம். கண்டிப்பாக இந்த மைத்ரேய முகூர்த்தம்ங்கிறது நம்முடைய கடன்கள் அடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம். தயவு செஞ்சு இந்த ஒரு சான்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேருக்கு டவுட் வரும், ஒரே ஒரு கவர் மட்டும் போதுமாமா அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு எத்தனை பேர், நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அத்தனை தனித்தனி கவர் போட்டு தனித்தனியாக அவங்களோட பேர் எழுதி அதில் உங்களால் எவ்வளோ தொகை எடுத்து வைக்க முடியுமோ, பத்து ரூபாய் இருக்கலாம், ஐம்பது ரூபாய் இருக்கலாம், எவ்வளோ தொகை வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க. சின்ன ஒரு சின்ன ஒரு ப்ராசஸிங் தான் இது. பெரிய அதுக்குள்ளே நிறைய பேர் கேட்கலாம், பச்சைக்கல் பொருள் நாங்கள் போட்டுக்கலாமான்னு. தாராளமாக போட்டுக்கலாம். அதெல்லாம் அவங்கவுங்களுடைய சுய விருப்பங்கள் தான். ஆனால் இப்போ போன மாதம் ஏற்கனவே கவரில் எடுத்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்க அதே கவரில் இந்த பணத்தை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்து வச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரத்தில் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை காலையில் நாலு இருபத்தி ஒம்போதுலேருந்து காலையில் ஆறு பதினாறு வரைக்கும் வருது. மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்திருக்கு. மொத்தமாக நூற்றி ஏழு நிமிஷங்கள் வந்திருக்கு. இதில் மிக் முக்கியமான அந்த நேரம் எந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் அடைக்கலான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலுலேருந்து அஞ்சு முப்பத்தொம்போது அந்த நேரத்தில் அடைச்சின்னா ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு ரகசிய நேரம். நம்மளுடைய கடனானது சீக்கிரமாக அடைஞ்சிரும். இல்லைம்மா சப்போஸ் நாங்கள் தூங்கிட்டோம், அந்த டைம் நாங்கள் விட்டுட்டோம்னு சொன்னீங்கன்னா கூட நம்ம பாக்கி இருக்க அந்த நேரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் அடைச்சிடலாங்க. நாளை தயவு செஞ்சு மறக்காமல் அலாரம் வச்சாவது நீங்கள் ஒரு சிலர் காலையில் ஏந்திரிக்கிற பழக்கங்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு லேட்டாக எழுந்திரிப்பாங்க. அதனால் அலாரம் வச்சாச்சும் நீங்கள் தயவு செஞ்சு ஏந்திரிச்சு இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்துக்கான நீங்கள் அதுக்காக குளிக்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பணத்தை எடுத்து வைக்க போகிறோம், அவ்வளோதான். சின்ன ஒரு விஷயங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய கடன் தொகையானது அடைக்கிறதுக்கான ஒரு எல்லா வழிகளையும் சாட்சாத் நம்முடைய செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகன் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார். இதில் நிறைய பேர் பண்ணுற ஒரே ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது மாதிரி பணத்தை தனியாக கவரில் எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு ஏதோ ஒரு மாத கடைசி ஒரு ஆத்திர அவசரம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்கலாமாம்மா, திருப்பி எங்கள் கிட்ட பணம் வந்தோடனே திருப்பி அந்த கவரில் பணம் போட்டு வச்சுக்கலாமான்ட்டு. ஆனால் தப்பி தவறி கூட அந்த எடுத்து வச்ச பணத்தை நம்ம திருப்பி எக்காரணம் கொண்டும் நீங்கள் உங்களுடைய சொந்த செலவுகளுக்கு உபயோகப்படுத்தவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க பணமானது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் கடன் அடைக்கிறதுக்காக நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. அதனால தான் இவ்வளோ ஒரு நாள் பார்த்து நேரம் பார்த்து நம்ம கரெக்டாக சொல்கிறோம். அந்த நேரத்தில் நம்மளும் எடுத்து வைக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு இதை நீங்கள் சொந்த செலவுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. எப்போ உங்களுக்கு முழு கடனும் அடைக்கிறோமோ அப்போ இந்த பணத்தையும் சேர்த்து கடன் அடைச்சிடணும். இதுதாங்க இதோட சூக்ஷ்மமான விதி. தயவு செஞ்சு நாளை உள்ள மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் தவற விடாதீங்க. உங்களுடைய கடன் தொகைகள் எல்லாம் சாட்சாத் நம்முடைய முருகனுடைய அருளால் நிச்சயம் உங்களுடைய கடன் தொகை சீக்கிரமாக அடையும்ட்டு நாங்களும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.